அவியல் பண்ணியிருக்கேன். நாட்டு காய்கறியெல்லாம் வச்சு அவியல் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே போடலை. எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. அவியலுக்கு நாட்டு காய்கறிகள் தான் வாங்கி வச்சுருக்கோம். வாழைக்காய், முருங்கைக்காய், கருணக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வெள்ளை பூசணிக்காய், பர பரங்கிக்காய் இல்லைன்னா அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க. அப்புறம் இது கொத்தவரங்காய், மாங்காய், கோவக்காய். அவியலுக்கு காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. வாழைக்காவை மட்டும் நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், கருத்து போயிடும்ட்டுன்னு. அரைக்கிறதுக்கு நல்லா அரை மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு பச்சை மிளகா. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம தாளிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா தான் மணமாக இருக்கும். காய்கறி எல்லாம் வேக போட்டுட்டேன். லேசாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், ரொம்ப டார்க் கலர் வேண்டாம், லேசாக. காய்கறிலாம் ஒரு அரைவாசி வேகட்டும், அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். காய் நல்லா அரைவாசி வெந்துருச்சு, உப்பு சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுருவோம். காயெல்லாம் உடையாத மாதிரி கிளறணும். தண்ணி அளவு கரெக்டாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வரட்டும் லேசாக. ஸோ புளிப்புக்கு மாங்காய் போட்டிருக்கோம், காரத்துக்கு பச்சை மிளகா, வாசனை செரிமானத்துக்கு சீரகம். அவ்வளோதான் சமையலே. இந்த மூணு தான், உப்பு, புளி, காரம். இது கரெக்டாக இருந்தாலே சரியாக இருக்கும். ஸோ இது ஒரு கொதி வந்த உடனே இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயில தாளிச்சிருவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு தேங்காயெல்லாம் அரைச்சி போட்டது. இப்போ இது மேலே நம்ம கருவேப்பிலையை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு கொஞ்சமாக தான் போடணும், தெரியவே கூடாது அந்த தாளிப்பு அதில். இதை வந்து இப்போ இந்த நம்ம இந்த கருவேப்பிலை மேலே அப்படியே மூ ஊற்றிக்கலாம். நாட்டு காய்கறி போட்டு அவியல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.